திருப்பாவை பதினைந்தாம் பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ? சில்லென்று அழையன்மின் நங்கைமீர் போதருகின்றேன் வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உள்வாயறிந்தும் வல்லீர்கள் நாங்களே நானாதான் ஆயிடுக ஒல்லே நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரே போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். இந்த பாடலோட அழகிய விளக்கம். எலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்கெல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தோம், இப்படியெல்லாம் நாங்கள் கூப்பிட்டு தூங்கிட்டே இருக்கியே என்று சற்று கடுகடுப்பாவே தோழிகள் அவளை அழைக்கிறார்கள். அப்போ அந்த தோழி ரொம்ப கோபத்தோட, சும்மா சும்மா என்னை கூப்பிடாதீங்க, ஏதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே அந்த தோழிகள்லாம், உன்னுடைய வார்த்தைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இப்போ எங்ககிட்ட கோபிக்காத அப்படின்னு சொல்றியே என்று சிடு சிடுக்கின்றனர். அப்போ அவ, சரி சரி, எனக்கு பேச தெரியல, நீங்களே பேச்சுல திறமசாலியா இருங்க, நான் ஏமாத்துக்காரியாவே இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்றா. அடியே, நாங்கெல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கு என்று கடிந்தும் கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விட மறுக்கின்றாள். என்னவோ நான் மட்டும்தான் எழாதது போல பேசுறீங்க, எல்லோரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறா. தோழிகள்லாம் அவகிட்ட, நீயே வெளியில வந்து இங்கே இருப்பவர்களை எண்ணி பார்த்து கொள்ளு, வலிமை பொருந்திய குவலயா பீடம் என்ற யானையை அடித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாய கண்ணனை வணங்கி மகிழ உடனே எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாடலை இரண்டு தரப்பும் பாடுவது போல அவர்கள் பெயரை குறிப்பிடாமலேயே இனிமைப்பட பாடியிருக்கின்றார் ஆண்டாள் பிராட்டியார். பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும்? இந்த பாடல்ல ஒரு பெண்ணை மற்ற பெண் கேலி செய்வது போல கேலி கிண்டல் செய்து இருக்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்பும்படியாக பாடியிருக்கின்றாள். படிப்படியாக சர்க்கரை துண்டாய் இனிக்கும் பாடல் இது. இந்த பாட்டுடன் தோழியரை எழுப்பும் படலம் முடிந்து விடுகிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D V R.